கை குழந்தையோட ஒரு பொண்ணு இருந்துச்சு. இந்த பொண்ணை தள்ளும் போது அந்த பொண்ணு மயக்கம் போட்டு விழுகும் போது அப்ப கை குழந்தைய விட்டுருவாங்கல்ல, கையில இருந்த குழந்தைய விட்டுருவாங்க.
ஆமா
விடும்போது அந்த அந்த குழந்தைய யாரும் பார்க்கல. அதனால மிதிச்சது கூட தெரியல, ஏதோ ஒரு பொருள் இருக்குன்ற மாதிரி மிதிச்சுட்டாங்க. அங்கிருந்து போலீஸ்காரங்க ஒரு பொண்ணு, ஒரு லேடி போலீஸ் இருப்பாங்க, நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க. அந்த பொண்ணு அவங்க ஹெல்ப் பண்ணாங்க.
இல்லை, அவங்க போலீஸ்காரவங்க வீட்டுக்காரம்மா தான்.
ஆமாங்க, போலீஸோட ஒய்ஃபே.
அந்த அம்மா தான் இறந்துட்டாங்க. தோட்டத்தில் இருக்காங்கண்ணா.
கிளை உடைஞ்சு விழுந்தது.
பின்னாடி அது உடஞ்சிருக்கு பாருங்க.
இந்த அந்த டிச்சுக்கிட்ட உடஞ்சிருக்கு பாருங்க சார், அந்த மரம் உடஞ்சு கீழே விழுந்துருச்சு.
ஆமாங்க, ஆமா. ஆ
அதுல குறைந்தபட்சம் 20 நண்பர்கள் இருந்தாங்க.
ஆ
அப்படியே உடஞ்சு கீழே விழுந்துருச்சு.
சரிங்க,
அதுக்கு ஆப்போசிட்ல பாருங்களேன், ஒரு தகரத்து மேல ஏறி அதுல இருந்து கீழே விழுந்துட்டாங்க. இதுதான் உண்மை.
சரி.
கீழே நின்னவங்க தான் குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்தவங்க வந்து மயக்கம் போட்டாங்க, மிதிச்சு இறந்துட்டாங்க. ஆம்புலன்ஸ் வந்து ஏத்தி விட்டாங்க. அப்பவே விஜய் சார் சொன்னாரு, ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க, ஒரு பொண்ணை வேற காணாம போச்சுன்னு சொன்னாங்க.
ஆமா, ஒரு 2 ஆம்புலன்ஸ் வந்துச்சு.
வந்துச்சு, அதுலதான் ஏத்தி விட்டாங்க. ஏத்தி விட்டானே ஜிஹெச் கொண்டுட்டு போயிட்டாங்க. அவங்க கிளை ஒடிஞ்சு விழுந்த இடத்துல பார்த்தா டிச்சுக்குள்ள விழுந்துட்டாங்க.
ஆ
டிச்சுக்குள்ள விழுந்ததுனால இப்படி பேக் சைடு விழுந்துட்டாங்க.
ஒரு பையன் மட்டும்
ஒரு பையன் அங்கனே, ஒரு பையன் விழுந்துட்டான். இந்த பின்னாடி அடிபட்டுருச்சு. அடிபட கூட மயக்கம் போட்டான்.
பின்னாடி மண்டையில் அடிபட்டு
நடந்துட்டாரு. நீங்க பாத்தீங்க 2 பேரும்.
நான் இங்கதான் இருந்தோம். நான் இந்த இடத்துல தான் நின்று அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நடந்து போனேன். போயிட்டு அதுக்கப்புறம் இங்க ஒதுக்கி விட்டோம்.
சரி.
ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டேன். ஏன்னா வழிவே இல்லை,
தண்ணி வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு கொடுக்கறதுக்கான வச்சிருந்தாங்க.
வச்சிருந்தாங்க. மதியமே தீந்துருச்சு. ஒரு 3 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் தீந்துருச்சு.
மத்தியானம் அண்ணா 3 மணிக்கெல்லாம் இங்கே ஏறி ஆடிட்டு இருக்காங்க.
3 மணிக்கெல்லாம் தீந்துருச்சு. இங்கெல்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்பப்போ போய் எடுத்துட்டு வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நாங்க இங்கேயே நிக்கிறோம். இங்க தானே எங்களுக்கு பொழப்பு, நாங்களும் பாக்குறதுக்கு தான் நின்றுட்டு இருக்கிறோம்.
ம் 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 பேச ஆரம்பிச்ச உடனே கரண்ட் போச்சுன்னு சொல்றாங்க.
அதனால தீந்துருச்சு. இந்த மரத்துக்கு மேல லைன் போகுது. அப்ப மரத்துல 20 பேர் ஏறிட்டாங்க. மாவட்ட செயலாளர் அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணாரு. இபி ஆட்கள் இருந்தாங்க. அதுதான் டிரான்ஸ்ஃபார்மே பக்கத்துல தான் இருக்கு. அதனால அவங்க இறங்க சொல்ற வரைக்கும் அவங்க ஆஃப் பண்ணிட்டு திருப்பி போட்டு விட்டாங்க. அது விஜய் அப்பதான் கேரவான்ல மேலே ஏறுறாரு.
அப்ப விஜய் இருந்தாரு. ஏறி கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா ஒருத்தர் அங்க வந்து மயக்கம் போட்டு விழுகிறாருன்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டாங்க.
கீழ இருந்து கேட்டாங்க தண்ணி கூட கேட்கும்போது அவரு வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டார். ஒரு மரத்துல 4 பக்கம் சீட்டை போட்டு அது மேல வந்து கூரை போட்டிருந்தாங்க.
ம்
அவர் தெரியலன்றதுக்காக எல்லா பசங்களும் மேலே ஏறி உட்காந்துருக்கும் போது இந்த கீழ இருக்கிற அஸ்திவாரம் உடஞ்சிருச்சு. மேல இருந்து உடஞ்சோன்னு நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க.
ம்
அந்த கூரை பிச்சுக்கிட்டு தான் பசங்க மேல எந்திரிச்சிருப்பாங்க.
மேல வந்தாங்க.
ஆமா, அந்த ஜெனரேட்டர் வயரும் அதுல விழுந்ததுனால அந்து போச்சு. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு இங்கதான் நின்றுட்டு இருந்தாங்க.
ரெண்டு பொண்ணுமே
அவங்க தண்ணி பாட்டில் வாங்க போனவங்க அந்த மிதிப்பட்டு இறந்துட்டாங்க பாவம்.
அண்ணா, ரெண்டு பொண்ணுண்ணே மதியானமே வந்து விஜய் ரசிகர், நல்லா டான்ஸ் ஆடி இருந்துச்சு அந்த பொண்ணு.
ஆமா பாவங்க. அதாவது
ரெண்டு பொண்ணுமே இறந்துச்சு. ரெண்டுமே அக்கா தங்கச்சி. ரெண்டு பொண்ணுமே இந்த கட்டையில் ஏறி ஆடிச்சு. ஆடி எங்கள் அண்ணன் வராது, தலைவர் வராது.
இது பகல்லையும் இப்ப வந்திருந்தா இப்ப ஜெனரேட்டர் தேவையில்லை, லைட்டு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை.
ஆ.
வந்திருப்பாங்க, வெளிச்சம் நல்லா தெரிஞ்சிருக்கும். தளபதி நீட்டா பார்த்து நாங்களும் கையாச்சு அந்த மாதிரி பார்த்துட்டு போயிருப்போம். எல்லா மக்களும் பார்த்துட்டு அப்படியே போயிருப்பாங்க.